வணக்கம், நான் உங்கள் ஆகாஷ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்த ஊரான நம்ம பாட்டி வீட்டில் இருக்கிறோம். இங்கேருந்து தருமபுரி போக போகிறோங்க. தருமபுரியில் பங்கில் நிற்கிதுங்க வண்டி. நேம் போர்டெல்லாம் கழட்டி கொடுத்தாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் பட்டுறேங்க. நம்ம அந்த பட்டுறேன்னு போவோம், அதெல்லாம் வீடியோ பார்க்கலாம். இப்போ நேம் போர்டை கழட்டி கொடுத்தாச்சு. அதெல்லாம் பாலிஷ் போட்டு நேம் போர்டு அடிச்சுட்டு என்ன பேர் அப்படின்னு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இன்னொரு வேலை இருக்குங்க. அது என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாய் எப்படி இருக்குன்னு தெரியல. மேலேருந்து கீழே இறக்கி ஃபுல்லாக விரிச்சு பார்த்துட்டு எதனா வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அண்ணன் அங்கேயே ஒருத்தர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு நீட்டாக தைச்சிட்டு அப்புறமேட்டு இன்னொரு வேலை அப்படி என்னன்னா, ஒரு மாதமாக நம்ம வண்டி அப்படியே இருந்துச்சு இல்லைங்க, பேட்டரி டெட் ஆயிருச்சு. அதனால் பேட்டரி அங்கேருந்து ஓகேங்க, ஓரளவு வந்துருச்சு. அப்புறமேட்டு இன்னும் கொஞ்சம் அதோட ஹெல்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால நம்ம திருப்பியும் அதை கொடுத்துருக்குது சார்ஜ் பண்ணுறதுக்கு. அது இன்றைக்கி எடுத்து வந்து மாட்டலாம். அதெல்லாம் பார்க்கலாம், சிறப்பாக இருக்குங்க வீடியோ. நேம் போர்டெல்லாம் மாட்ட போகிறோம். என்ன பேர் அப்படின்னு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சிருங்க ஆல்மோஸ்ட்டு. சூப்பராக இருக்குங்க, பாருங்கள். பேட்டரி ஃபிட் பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. ஃபீல்டு ஒன்று இல்லைங்க, அதனால் பாடி பட்டறைக்கு எடுத்து வந்து விட்டாச்சு. ஒன்று பண்ணுங்க பண்ணுங்க. டயரெல்லாம் கழட்டி பவுடர் அடிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:30 ஆகுது. சாப்பிட்டு வந்துடலாங்க, பசிக்குது வேற. டயரெல்லாம் கொஞ்சம் அன்கண்டிஷன் தாங்க, ஓட்டம் நடநடிக்க அப்படியே மாற்றிக்கலாம். நம்ம டிரைவர் ஆனாங்க. நேம் போர்டு க்ளீனாக எடுத்தாச்சு. இங்கே பிஎஸ்என்எல் பரவாயில்லையாண்ணா டவரு? இல்லை, எல்லாரும் பிஎஸ்என்எல் தான் யூஸ் பண்ணுறாங்க. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோனே வர மாட்டேது உங்களுக்கு.
என்ன ஒரு சில டைம் நெட்ஒர்க் வீக் ஆகிடும்.
பாலிஷ் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்றைய நிகழ்ச்சியில் அக்னி அஸ்திரம் குறித்து வேளாண் துறை
வீட்டில் அப்படியே மூஞ்சி தெரியுதுங்க, அதில் பல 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 பலன்னு ஆகுது.
அவர்கள் தந்த உரையை கேட்டோம். இனி தொடர்வது வேளாண் செய்திகள். விளைச்சல் மற்றும் விளைபொருட்களின் தரத்தை குறைக்கின்றன. பயிர்களின் பல்வேறு வகைகள் அவற்றை புல் வகை, கீரை வகை, மருத்துவ வகை, கோரைகளை, ஓராண்டு களை, பல்லாண்டு களை, ஒட்டுண்ணி களை, விஷக்களை மற்றும் நீர்நிலை.
வண்டி அலைன்மெண்ட்டுக்கு வருதுங்க. ஆனால் நேம் போர்டு இல்லாதனால வண்டி பார்க்குறதுக்கே அழகு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. டயரெல்லாம் பவுடர் போட்டாச்சுங்க, ஃபைனலாக முடிஞ்சு. இப்போ அலைன்மெண்ட் பார்த்தா ஜம்முன்னு எடுத்துன்னு போய் பங்க்கில் போட வேண்டியதாங்க. நேம் போர்டு ரெடி பண்ணி மட்டும் வைக்கலாம், புதன்கிழமை மாட்டிக்கலாம். வரலாம் வரலாம் வாங்க. நம்மளால இந்த கைடு கொஞ்சம் பண்ண முடியாதுங்க, அவங்க தான் கரெக்டாக பண்ணுறாங்க. நம்ம டிரைவரை ஒன்று பார்த்தாங்க, அப்பயும் செட் ஆகலைங்க. அப்புறமேட்டு நம்ம டிரைவரை ஒன்று ஓட்டத்துக்கு போயினுக்கிறாங்க, இவர் பார்க்குறாரு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 மணி ஆகுதுங்க. காத்தால வந்தது. ஜிபிஎஸ் மாட்ட ஆள் வந்தாச்சுங்க. நம்ம அண்ணன் தான் ஜிபிஎஸ். இந்த வண்டி தானா? நீங்கள் எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கிறீங்களா? 8 வருஷமா? பரவாயில்ல, நான் ஓட்டலாம்.
நெட்ல எடுத்தீங்களா நம்பர்? யார் கொடுத்தது?
இல்லை, நெட்டில் தான் எடுத்தேன், கூகுளில் தான் எடுத்தேன். பார்த்துருந்தா ஜிபிஎஸ் மாட்டணும்னு அப்புறம் கூகுளில் தேடினா கிடச்சிது.
ஜஸ்ட் எடுத்து கொஞ்சம்.
வேஸ்ட்டுங்களா? அந்த ஜிபிஎஸ்க்கு அப்படியே கவர் கட்டி உள்ளே போட்டுடலாமா? தண்ணி பட்டா ஒன்றும் ஆகுதுல்ல?
ஓ, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது ப்ரோ.
ஜிபிஎஸ் இதாங்க.
எல்லாம் போடுறீங்களா?
நீங்கள் எந்தெந்த சரௌண்டிங்கெல்லாம் கவர் பண்ணுவீங்கன்னா? தருமபுரி, அப்புறமேட்டு
தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம்.
இந்த 3 இது கவர் பண்ணிருக்கீங்க, இந்த லைனை கவர் பண்ணிருக்கீங்க. இதுக்கு எதனா ஆப் எதுனா இருக்கானா?
இருக்கு, ஒன்று ஆப் இருக்குது. டிபி ட்ராக்னு ஒரு ஆப் இருக்குது.
ஓகே ஓகே
அது ஐஃபோன்லேயும் ஒர்க் ஆகும், ஆப் ஸ்டோர்லேயும் ஒர்க் ஆகும். நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க?
ஓகே. நம்ம ஆண்ட்ராய்டு தானா?
அந்த ஓகே.
வெற்றிகரமாக ஜிபிஎஸ்ஸும் மாற்றியாச்சுங்க. நேற்று வந்து டயரெல்லாம் கழட்டி பவுடர் போட்டோம். இன்னும் நம்மளது நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகலைங்க, அதனால தான் வண்டி நிற்கிது. நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆனோடனே ஜம்முன்னு லோடு கிளம்பலாம். ஏன் லேட் ஆகுதுன்னா இதான் ரீசனு. அப்புறம் நேம் போர்டு கூட எல்லாம் ரெடியாக இருக்குங்க, வண்டியில் ரெடியாக இருக்குது, நாளைக்கு மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்பா வேறு ஊருக்கு போயிட்டாங்க, அதனால் அவன் வந்த உடனே மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓல்டு போட்டாச்சுங்க.
நீட்டாக பங்கில் பார்க் போட்டாச்சு. சரிங்க, நாளைக்கு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் நேம் போர்டு மாட்டும் போது. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:12ங்க. பாய் தைக்க ஆரம்பிச்சாச்சு. இங்கே மார்க் பண்ணிங்கிறதெல்லாம் லைட்டில் சின்ன சின்ன ஓட்டைங்க, இந்த மாதிரி ஓட்டை சின்ன சின்னஸ் தான் இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏறி பார்த்தேங்க. சின்ன சின்ன ஓட்டிங் இருக்குதுங்க, அதை மட்டும் அப்படியே கவர் பண்ணிக்கின்னு கவர் பண்ண ஆரம்பிச்சார் நம்ம அண்ணா. தான் ஆரம்பிச்சுங்கிறாங்க. எவ்வளோ நேரத்துக்கு முடியுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. 4 நாளைக்கு முன்னாடி வந்துங்க பாயெல்லாம் க்ளீனாக செக் பண்ணி ஓட்டிங்கெல்லாம் தைச்சுங்க. அப்புறமேட்டு சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சுங்க. இன்னுமே நம்மளது ஆர்சி கார்டு இன்னும் வரல. அதனால சரி ஒரு பெங்களூர் வரைக்கும் கொஞ்சம் வேலை இருந்துச்சுங்க. அப்படியே போயிட்டு வரலாம்னு சொல்லி நேம் போர்டு கூட மாட்டலங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறேன் அப்படின்னா 4 நாள் கழிச்சு அதே வீடியோ தான் கண்டினியூ பண்ணுறேன். நேம் போர்டை மட்டும் மாட்டிட்டு அப்புறமேட்டு வீடியோ எண்ட் பண்ணலாங்க. இது இப்போ நேம் போர்டு மாட்டலாம், அப்புறமேட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க மாட்டும் போது. போர்டு இங்கே இருக்குங்க, அப்படியே நீட்டாக தூக்கி போடலாம். நம்ம வண்டியில் தாங்க பெங்களூர்லேருந்து இப்போ தான் வந்தோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 மணிங்க. நேம் போர்டோட பேக்குங்க, ஃப்ரண்ட்டு காட்டுறேங்க, அதனால அழகாக காட்டலாம். இப்போ உட்காந்து எல்லாத்தையும் போல்ட்டை ஃபிட் பண்ணிட்டு நம்மளே தாங்க பண்ணி ஆகணும். நம்ம டிரைவரான வரேன்னு சொன்னாங்க. சரி விடுங்க நாளைக்கு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அடுத்து ட்ரோன் வியூ பார்க்கலான்னு இருக்கிறேன். ட்ரோன் விடலான்னு இருக்கிறேன். நானும் எங்களோட அப்பாங்க நிற்கிறேன் உள்ள வண்டிக்குள்ளே. போல்ட்டு கொடு, போல்ட்டு ஸ்பானர் மட்டும் கொடு. இன்னும் ஒரு 4 நாள் கழிச்சு வண்டி ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க. செல்ஃப் அடிக்க போகிறேன். ஆஹா, பில்டிங் அட்டாக்கிறனால என்னால் கரெக்டாக வீடியோ எடுக்க முடியலங்க. AGM டிரான்ஸ்போர்ட்னு போட்டுக்கிறாங்க. ட்ரோன் ஷாட்டில் க்ளீனாக வியூ தெரியுங்க. ட்ரோனை வெளியே பறக்க விட போகிறோங்க. நாம் யூஸ் பண்ணுறது வந்து DJI Mini 4 Proங்க, combo plus. எடுத்து விடலாம். எனக்குன்னு ஆனே அவள இந்தா பிடிச்சிக்காத. இவர் நம்ம அப்பாங்க. ஹாய் சொல்லு.
ஒத்த கை ஆகியது.
எதிராலும் சொல்லு, ஹாய் சொல்லு. தூரம் பிடிச்சிக்க விட்றான். தூக்கிறோம் தூக்கிறோம்.
இது புல்லட்டுக்கு பயப்படுற பேண்டுன்னு நினைச்சியா? ஆ? சொந்தமா திமிர்ல வளர்ந்த பிராண்ட்ரா இது. இது என்னன்னு தெரியுதா சார்? என் உடம்புக்குள்ள ஓடுற என் நைனா அத்தம். இது என்னை விட்டு என்னைக்கும் விலகாது சார். என்
இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாங்க. இதுதான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டிட்டுக்கோங்க. அடுத்த வீடியோ வந்து தரமாக வருங்க. இன்னும் என்ன வேலை இருக்குது வண்டியிலனா எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஜென்ரல் செக்கப் மட்டும் பண்ணணுங்க. ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மெட்டு ஃபில்ட்ரு, மெட்டு 2 ஆயில் ஃபில்ட்ரு, டீசல் ஃபில்ட்ரு அதெல்லாம் சேஞ்ச் பண்ணின்னு ஜம்முன்னு புறப்படலாங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரங்க ரெகுலராக வீடியோ வர ஆரம்பிச்சிடும். கோச்சிக்காதீங்க, யா வீடியோ போடல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் காலந்தாபங்களால ஒன்றும் முடியலங்க. இன்னொன்று வந்துங்க, பெரிய பெரிய சம்பவம்லாம் எனக்கு அது வந்து நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். இந்த வண்டி வாங்கும்போது என்னென்ன பிரச்சனை வந்துச்சு, நம்ம அதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் வந்து தரமாக போடுறோம். அது நான் ஒரு டீட்டெயிலாக வீடியோ போடுறேங்க. இந்த செகண்ட்ஸில் வாங்கினா என்னென்ன வரும், எப்படி எப்படி பேசுவாங்க, எத்தனை பேர் நாம போனால் கரெக்டாக இருக்கும், அதெல்லாம் ஒரு டீட்டெயிலாக போடுறோம். அதெல்லாம் வேணும்னா செகண்ட்ஸ் அப்படின்னு போடுங்க. அப்படின்னா டீட்டெயில் வேணும்னு கேளுங்க, நான் கன்ஃபார்ம் போட்டு விட்றேங்க. சரிங்க, பாய்ங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டிட்டுக்கோங்க.